ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அதிகரிக்கும்போது தான் சர்க்கரை நோய் வருது. தேவையான அளவுக்கு இன்சுலின் பாடியில் இல்லாமல் இருக்கும்போது தான் குளுக்கோஸ் பாடியில் அதிகரிக்கிறது. சர்க்கரை நோய் தடுக்கிறதுக்கு நமக்கு வீட்டில் ஈஸியாகவே முடியும். அதுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நமக்கு வெந்தயம் பயன்படுத்தலாம். எல்லா கிச்சன்லேயும் வெந்தயம் கண்டிப்பாக இருக்கும். இது எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலாக நமக்கு வெந்தயம் 3 விதமாக பயன்படுத்தலாம். இதில் ஒன்று, ஒரு நாள் நைட்டு ஒரு கிளாஸ் தண்ணியில் ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் அந்த கணக்கில் நம்ம ஊற வைக்கணும். மறுநாள் காலையில் இந்த வெந்தயம் ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மசிக்கணும். அதுக்கப்புறம் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த தண்ணி நமக்கு குடிக்கலாம். இது நார்மல் நம்ம தண்ணி எப்படி குடிக்கணும் அந்த மாதிரி நமக்கு இந்த தண்ணி குடிக்கலாம். இனி ஒரு வழின்னு கேட்டால், 1 லிட்டர் தண்ணியில் ஒரு டேபிள் ஸ்பூன் வெந்தயம் போட்டு அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் ஆறிய பிறகு இந்த தண்ணி நமக்கு குடிக்கலாம். இது ஒரு வழி. இனி மூணாவது வழின்னு சொல்கிறது ஒரு 4 டீஸ்பூன் வெந்தயம் ஒரு பவுலில் எடுத்து அதில் ஒரு 4 டீஸ்பூன் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு அப்படியே விட்டுறணும். ஒரு நாள் நைட் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் அதில் ஏதோ தண்ணி இருந்தால் அது நம்ம வடிகட்டி வெளியில் களைஞ்சதுக்கப்புறம் இதை அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறம் அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஒரு 3 நாள் அப்படியே இருக்கட்டும். அப்புறம் பார்த்தா அதில் நல்லா முளை கெட்டிடும். இந்த முளை இருக்கிற இந்த வெந்தயம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடலாம். ஒரு நாளில் 1 டீஸ்பூன் போதும். இதுக்கு டேஸ்ட்டு ரொம்ப கசப்பெல்லாம் இருக்காது, கசப்புத்தன்மை கம்மியாக இருக்கும். இதுதான் இதோட பெனிஃபிட்டு. இப்போ சொல்லியதில் 3ல உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அது பயன்படுத்தலாம். இதுதான் நமக்கு வெந்தயம் வச்சு சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறாங்க வழி. இனி ஒன்று கேட்டால் வெண்டைக்காய். வெண்டைக்காய் நமக்கு இந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் படுத்தலாம். இந்த வெண்டைக்காயில் உள்ள வலுவழுப்பான தன்மை தான் நமக்கு இதுக்காக பயன்படுத்துறது. இதை சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். இனி பரம்பரையில் சுகர் இருக்கிறவங்க இருக்கு, நமக்கு அது வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு இருக்கிறவர் கண்டிப்பாக சாப்பாடில் வெண்டைக்காய் யூஸ் செய்கிறது ரொம்ப நல்லது. வெண்டைக்காய் எப்படி நமக்கு சுகர் லெவலை ரொம்ப சீக்கிரம் கம்மி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலான்னு கேட்டால், ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு 3-4 வெண்டைக்காய் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதில் போடணும். அப்போ நமக்கு அதில் பார்க்கலாம் அதோட வலுவழுப்பான தன்மை அதிலெல்லாம் இருக்கும். மறுநாள் காலையில் இந்த நம்ம கட் பண்ணி போட்டிருக்கிற வெண்டைக்காய் நல்லா பிழிஞ்சு அது வெளியில் களையலாம். மறுபடியும் இந்த தண்ணி நமக்கு குடிக்கலாம். இந்த தண்ணி குடிக்கிறதுக்கு ரொம்ப அப்நார்மல் டேஸ்ட் எல்லாம் இருக்காது. நம்ம தேங்காய் தண்ணி இருக்குல்ல, தேங்காய்க்குள்ளே இருக்கிற தண்ணீர் ஸ்வீட்னஸ் இல்லாமல் குடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வெண்டைக்காய் யூஸ் ஆகும். நீ அந்த மாதிரி நமக்கு நெல்லிக்காய் ஜூஸு கூட பயன்படுத்தலாம்.
நெல்லிக்காயில் வந்து வைட்டமின் சி அந்த மாதிரி நிறைய பொருட்கள் இருக்குது. இது வந்து நம்ம உடம்புல உள்ள சுகர் லெவல் கண்ட்ரோல் செய்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். கொலஸ்ட்ரால் கூட இது கம்மி பண்ணுறதுக்கு இது யூஸ் செய்யலாம். இது எப்படின்னு கேட்டால், நெல்லிக்காய் சின்ன சின்ன பீஸாக நொறுக்கி ஒரு மிக்சியில் போட்டு அதோட ஜூஸ் எடுத்து ஒரு கிளாஸில் இப்போ நமக்கு கால் கிளாஸு நெல்லிக்காய் சத்து வருதுன்னு வச்சுக்கோங்க. அதோட ஒரு 5 மடங்கு, ஒரு 5 கிளாஸ் தண்ணி அதோட சேர்த்து டைலூட் பண்ணிவிட்டு நமக்கு ஒரு நாள் இது ஒரு 4 வாட்டி 5 வாட்டியாக இது குடிக்கலாம். பட் இது குடிக்கும்போது நம்ம வயிற்றுல ஏதோ சாப்பிட்டு இருக்கணும். விடிய காலையில் இல்லை ரொம்ப நைட்டாக அப்படி குடிக்கக்கூடாது. ஏதோ சாப்பிட்ட பிறகு ஒரு காலையில் ஒரு 11 o'clock அப்புறம் ஒரு சாயங்காலம் ஒரு 6 o'clock வரைக்கும் குடிக்கிற மாதிரி நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணணும். அந்த மாதிரி இலவங்கப்பட்டை கூட நமக்கு இதுக்காக பயன்படுத்தலாம். ஒரு அரை டீஸ்பூன் இலவங்கப்பட்டை 1.5 கிளாஸ் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் நல்லா கொதித்து இந்த தண்ணி ஒரு கிளாஸாகும் போது நமக்கு இந்த தண்ணி குடிக்கலாம். இந்த இலவங்கப்பட்டை நல்லா தூள் செஞ்சு இதில் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த தண்ணி கலரே சேஞ்ச் ஆகும். இதுவும் ரொம்ப சீக்கிரம் நம்ம சுகர் லெவலில் ரெடியூஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் ஆகிற ஒன்று. இனி ஒன்று தேங்காய் சிரட்டை. தேங்காய் சிரட்டை எப்படி பயன்படுத்துறதுன்னு கேட்டால், ஒரு 2 லிட்டர் தண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும். அதில் ஒரு 2 சிரட்டை சின்ன சின்னதாக பொடிச்சு அதில் போடணும். பொடி இல்லை, சின்ன சின்ன பீஸை தான் ஆக்கிட்டு அதில் கட் பண்ணி போடணும். அது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2 லிட்டர் தண்ணி ஒரு 1.5 லிட்டர் தண்ணியாக கம்மியாகும்போது இந்த தண்ணி நமக்கு நல்லா ஆற வச்சுட்டு இது குடிக்கலாம். இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே வந்து நம்ம சுகர் லெவலு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் கம்மி பண்ணுறதுக்கும் ஹெல்ப் ஆனவங்க. பட் இதெல்லாமே சேர்த்து நீங்கள் ஒரு நாள்லேயே குடிக்கக்கூடாது. பட் இது டெய்லியும் குடிக்கிறது வேணும் அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஒரு நாள் இப்போ நீங்கள் வெண்டைக்காய் குடிச்சுன்னு வச்சுக்கோங்க, மறுநாள் நீங்கள் நெல்லிக்காய், அதுக்கு மறுநாள் நீங்கள் வந்துட்டு தேங்காய் சிரட்டை தண்ணி, மறுநாள் இலவங்கப்பட்டை, இந்த மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி தான் குடிக்கணும். இனி 2 நாள் கேப்பு போட்டால் கூட தப்பு எதுவும் கிடையாது. நான் இந்த தண்ணி மட்டும்தான் குடிக்கும் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஒரு நாள் நார்மல் தண்ணி குடிக்கிறதுல தப்பு எதுவும் கிடையாது. அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு இது குடிக்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, சுகர் லெவலு கண்ட்ரோல் செய்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு இது ஹெல்ப் ஆகும். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இனியும் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலாம். Thank you.